Hi viewers, இன்னைக்கு நம்ம எந்த படத்தோட திரை விமர்சனத்தை நம்ம பார்க்க போறோம்னா ஸ்வீட் ஹார்ட். ஆமாங்க, ஸ்வீட் ஹார்ட் அப்படிங்கிற படத்தோட திரை விமர்சனத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தை யார் தயாரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, படம் ஸ்டார்ட் ஆகி ஒரு 15 மினிட்ஸில் யுவன் சங்கர் ராஜா வந்து என்னடான்னு ஒரு மாசாக ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்து மனசை உருக வைக்கிற மாதிரி ஒரு சாங்கோட அவர் ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்து ஒரு நியூ இயர் பார்ட்டி மாதிரி செலிப்ரேட் பண்ணுறாரு. இது ஏன்னு தெரியுமா? ஒரு 5 மினிட்ஸ் நம்மளை வந்து உருக வச்சிடுறாரு. அவர் தான் இந்த படத்தோட ப்ரொடக்ஷனு, அவர் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. யுவன் சங்கர் ராஜா சார் ப்ரொடக்ஷனில் இந்த படம் வந்து ஓகேவா அப்படின்னா ஓகே. அப்புறம் இந்த படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவா நம்ம rioraj நடிச்சிருக்காரு, அப்புறம் கோபிகா ரமேஷ், அப்புறம் அருணாச்சலேஸ்வரன், அப்புறம் ஃபோய்ஸ், இப்படியே 3 பேரும் நடிச்சிருக்காங்க. இதில் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கோபிகா ராஜ் ரொம்ப அழகாக அங்கங்கே வந்து ஹீரோயினோட இடத்த ஃபில்அப் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல, இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. அதுக்கப்புறம் அவங்கள வந்து ரொம்ப அழகாகவே காட்டி ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம அருணாச்சலேஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட ஃப்ரெண்டாக ஒருத்தர் வர்றாரு. அவர் பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அங்கங்கே வந்து நல்லாவே சிரிக்க வைக்கிறாரு. அவருக்கு ஜோடியாக தான் இந்த ஃபோயிஸுங்கிறவங்க நடிச்சிருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்து ஒரு அமைதியான கேரக்டர் ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் டென்ஷன் ஆயிடுவாங்க. படம் ஃபுல்லாகவே கொஞ்சம் ரவுடியான கேர்ள் அப்படிங்கிற மாதிரியே பேசி செஞ்சு அந்த சென்டிமெண்ட் சீனு எல்லாமே ஃபில் பண்ணி அவங்களுமே ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ இந்த படத்தோட கதை, இந்த கதை அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, அபார்ஷன் பண்ணுவாங்கல்ல, அபார்ஷன் வந்து பண்ணக்கூடாது, இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத டெக்னிக்கலாக இல்லாமல் சென்டிமெண்ட்டாக ஏதோ சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல கருத்துள்ள படம் தான். ஆனால் என்ன சொல்கிறதுன்னா, கொஞ்சம் குண்டக்க மண்டக்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் அந்த ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் சரியில்லைன்னு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா லாஸ்ட் ஒரு படம் ஒரு லாஸ்ட்டு எண்டிங்க்கு பிஃபோர் ஒரு 1/2 an hour வந்து நல்லா போச்சுன்னு சொல்லலாம். அது வரைக்கும் என்னடா படம் இது, ஒன்றுமே புரியலை, என்ன பண்ணியிருக்காங்க, டேரக்டர் என்ன தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு ரொம்ப பொறுமையாக உட்காந்து தான் பார்க்கணும். ஒரு சீன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு சீன், அந்த சீன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு ஃப்ளாஷ்பேக், இதெல்லாம் எதுக்கு வருது, நம்மளை கனெக்ட் ஆகுதா? கண்டிப்பாக ஒரு 3 தடவை பார்த்தோம்னா கனெக்ட் ஆகும். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு நல்ல மைண்டோட போனோம்னா ஏதோ கனெக்ட் ஆகும். ஏன்னா ஸ்க்ரீன் பிளே வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் மோசமாக இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அப்புறம் இந்த படத்தில் நம்ம rioraj அந்த ஹீரோயின் எல்லாருமே எப்படி நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம rioraj வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஸ்டார்டிங்லேயே ஒரு டைலாக்கோட ஒரு சின்ன டைலாக் ஆரம்பிக்குது. ஒரு ஸ்மோக்கோட தான் அவரோட என்ட்ரன்ஸே வருது. அதாவது நான் வந்து யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், எனக்கு தோன்றதை தான் நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடில் அவரோட என்ட்ரன்ஸ் வந்து வருது. அப்பையிலேருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து விஜய் சேதுபதியை காப்பி அடித்து நடிக்கிற மாதிரி இந்த படத்து ஃபுல்லாகவே அதுதான் தெரியுது. இது வரைக்கும் நம்ம ரியோராஜோட ஆக்டிங் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த படத்தில் அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் சேதுபதியை காப்பி பண்ணி அப்படியே நடிச்சிருக்காருங்கிறது சொல்லி தான் ஆகணும். அவரோட ஸ்டைல்லையே ஃபாலோ பண்ணியிருந்தா படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். எதுக்கு இன்னொரு ஆளை காப்பி அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும் எல்லார் மனசுலையுமே ஒரு குற்றம் இருந்தது. அப்புறம் ஹீரோயின் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க, நல்லா க்யூட்டாக இருந்தாங்க. நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம் ஹீரோயினை. அந்த கிளாமர் சீன்ஸு அது இதுன்னு எதுவுமே இல்லாமல் டேரக்டர் அந்த விஷயத்தில் எப்படி கொண்டு போகணுமோ அதெல்லாம் கொண்டு போய் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. எங்கெங்கே ட்விஸ்ட் வைக்கணுமோ அங்கெல்லாம் ட்விஸ்ட் வச்சு காமெடியாக இருக்க வேண்டிய விஷயத்தை காமெடியாக காட்டி நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்டெல்லாம் கொடுக்குறாங்க படத்தில். அந்த விஷயத்தில் வந்து டேரக்டரை பாராட்டி ஆகணும். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க நம்ம பார்க்குறப்ப அந்த ஹீரோயினோட ஃபேமிலி தான் நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஹீரோயினை வந்து வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சிருவாங்க. அவங்க லவ் விஷயம் தெரிஞ்சு, அதாவது அந்த பர்த்டே பார்ட்டி ஒரு செலிப்ரேஷன் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காண்டி போவாங்க. ஆனால் அந்த இடத்துல ஹீரோயினும் ஹீரோவும் சேர்ந்து இவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருவாங்க. அதையும் ஒரு ட்விஸ்டாக இன்டர்வலுக்கு அப்புறம் காட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருந்தது. அப்புறம் படம் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக சொல்லணும் அப்படின்னா, இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன படம் இது, கான்செப்ட் புரிஞ்சிருச்சு, அபாஷன் தான் இது, எப்படி கொண்டு போகிறாங்க, இதை எப்படி கொண்டு வந்து நம்மளுக்கு சேர்க்க போகிறாங்க அப்படிங்கிற டவுட்லேயே போனது. இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் என்னடா இதுன்னு பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப மோசம்னே சொல்லி ஆகணும். ஏன்னா ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ சொதப்பல். ப்ளஸ் பாயிண்ட் பாசிட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து அந்த விட்டதை ஃபில் பண்ணிட்டாங்களா அப்படிங்கும் போது இன்டர்வலுக்கு அப்புறமும் கொஞ்சம் போராக ஆரம்பிக்குது. லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவரில் வந்து அதை ஃபில் பண்ணி ஓகே அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கே புரிய வச்சிடுறாங்க. ஆனாலும் கிளைமேக்ஸுக்கு முன்னாடி இருக்கிற ஹாஃப் அன் ஹவர்னுங்கிறனால படம் நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு திருப்தியோடையும் வெளியே வர முடியல. ஏன்னா அந்த இன்டர்வல் வரைக்கும் எதுக்கு அப்படி பண்ணாங்க, அது வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, டச் ஆகலை, ஃபீல் ஆகலை, எதுவுமே சரியில்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அப்புறம் இந்த படம் எதுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த படத்தோட இசை, ஒளிப்பதிவு, சினிமோட்டோகிராஃபியும் மியூசிக்கும், இசையும் ஒளிப்பதிவும் இந்த படத்தை சரியான பாதையில் கொண்டு போகலன்னா இந்த படம் வந்து துப்பரா அட்டை வேஸ்ட்டுன்னு தான் சொல்லி ஆகணும். மியூசிக்கு, சினிமோட்டோகிராஃபி ரெண்டுமே வந்து கரெக்டாக எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காண்டி நம்ம இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைரக்ஷன் வந்து பார்த்தோம்னா நான் அப்பயே சொல்லிட்டேன், ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான். அது வரைக்கும் படம் என்ன, ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஒன்றுமே புரியலை, எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, ஒரு நல்ல மெசேஜ் அதை கரெக்டாக கொண்டு வந்து சொல்லிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையுமே இந்த குண்டக்க மண்டக்க தான் அப்படியே கொண்டு போய் புரியாத புதிராகவே கொண்டு போய் கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்பன்ஸாகவே தான் தேட்டரை விட்டு வெளில வரும்போது இருக்குது. பட் இந்த கிளைமேக்ஸில் அந்த ஹீரோக்கு ஒரு அம்மா இருக்காங்க அப்படின்னு அந்த அம்மா கேரக்டரை கொண்டு வந்து சேர்த்துருந்தாங்க, அதை காமிச்சிருந்தாங்க. அது நல்லா கன்வெர்ட் ஆகுது. அதுவும் கிளைமேக்ஸில் அம்மா கேரக்டர் காட்டியிருந்தாங்க, போய் பேசியிருக்கலாமே ஹீரோ, அதுவும் ஒன்றும் நடக்கலை. அதையும் வந்து ஒரு டைலாக்காகவே முடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே வந்து கொஞ்சம் மோசம் படுமோசம் அப்படின்னு டைரக்டர்கிட்ட இன்னும் உங்களுக்கு ட்ரைனிங் வேணும் அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். முடிவாக படம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, RioRaj ஹீரோ வந்து அவரோட ஒரிஜினல் கேரக்டரே நடிச்சிருக்கலாம். அவர் வந்து விஜய் சேதுபதியை காப்பி பண்ணி நடிச்சிருக்காரு. அது ஒரு மைனஸ் பாயிண்ட். இன்னொன்று, ஹீரோயின் அந்த அருணாச்சலேஸ்வரன் அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஜோடி, அவங்களோட ஆக்டிங் எல்லாமே நல்லா இருந்தது. அப்புறம் மியூசிக், சினிமோட்டோகிராஃப் இது மட்டும்தான் படத்தை நல்லபடியாக கொண்டு போனது. அவங்களுக்காண்டி ஒரு தடவை பார்க்கலாம். மொத்தத்தில் படம் இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் ஏன்டா பார்க்குறோன்னு தான் இருக்கும். தூங்குனாலும் தூங்கிடுவோம். இன்டர்வலுக்கு அப்புறம் ஏதோ பார்க்குறோம், கடமைக்குன்னு பார்க்குறோம் அப்படின்னு ஒரு தடவை பார்த்து ஏதோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வெளில வரலாம். இந்த படத்துக்கு நம்ம எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு நல்ல ஸ்கிரிப்டு, நல்ல கண்டென்ட் வச்சுருக்காங்க, கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஆனால் கன்வே ஆகலை, நம்மளுக்கு டச் ஆகலை. அதனால இந்த படத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டிங் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 அவுட் ஆஃப் ஒரு 6.5 கொடுக்கலாம். இதோட நம்ம அடுத்த ரிவ்யூவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.